கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு குண்டான பெண்மணி டாக்டரிடம் சென்று, நான் உடல் மெலிய வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது ரெண்டே ரெண்டு காரியங்கள் தான் இருக்கிறது. உணவை குறைத்து உழைப்பை பெருக்க வேண்டும். இது எல்லாருக்கும் பொதுவானது. எனவே நீங்கள் உணவை முதலாவது தவிருங்கள். அதிலும் அதிக கலோரிகளை தருகின்ற, அதாவது அதிக ஆற்றலை தருகின்ற இனிப்பு வகைகளையும் கொழுப்பு பொருட்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அளவாக உண்ண வேண்டும். குறிப்பிட்ட அளவுக்கு தினசரி எக்ஸசைஸ் செய்ய வேண்டும். இவற்றை நீங்கள் சரியாக கடைபிடித்தால் நீங்கள் உடல் மெலிந்து மற்றவர்களைப் போல் ஆவீர்கள் என்று சொன்னார். உடனே இந்த பெண்மணி வீட்டிற்கு வந்து யோசித்து பார்த்தார். நமக்கு பிரியமான உணவுகள் எல்லாம் இவர் சொல்லுகிறபடி இனிப்பாகவும் கொழுப்பு மிகுந்ததாகவும் இருக்கிறது. அப்படியானால் எப்படிப்பட்ட உணவுகளில் சாப்பிட வேண்டும் என்று நாம் முதலாவது குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். முதல் குறிப்பு என்று எழுதினார். அது நமக்கு பிடித்த எந்த உணவையும் நாம் உண்டு கொள்ளலாம். கடைசியாக ஒரு சோடா குடித்து விட்டால் சோடாவில் உள்ள அந்த அரிப்பு உணவுப் பொருட்களை எல்லாம் அது சாப்பிட்டு விடும். எனவே நமக்கு பாதிப்பு இருக்காது என்று முதலாவது ஒரு குறிப்பை எழுதினார். இரண்டாவது, நீங்கள் உங்களுக்கு விரும்பியதை உண்ணும் போது வேறு யாரும் பார்த்து விடக்கூடாது. நீங்கள் சாப்பிடும் உணவின் ஆற்றல் எவ்வளவு என்பதை அவர்கள் கணக்கிட்டு விடுவார்கள். யாரும் பார்க்காமல் சாப்பிட்டு விட்டால் கணக்கிடுவதற்கு யாரும் இல்லையே, எனவே அந்த உணவு உங்களை பாதிக்காது என்று சொல்லி அடுத்த குறிப்பு எழுதினாள். மூன்றாவது, சினிமா பார்க்கும்போது நாம் சாப்பிடும் உணவு வகைகள் எந்த வகையிலையும் தீங்கு தராது. ஏனென்றால் நாம் உண்பதற்காக உண்ணவில்லையே, என்டர்டெயின்மெண்ட்டுக்காக உண்ணுகிறோம். என்டர்டெயின்மெண்ட்டுக்காக உண்ணும்போது உணவு கணக்கிலே சேராது. எனவே சினிமா பார்க்கும்போது விரும்பியதை உண்டு கொள்ளலாம் என்று எழுதினாள். நான்காவது, இரவு 12 மணிக்கு மேல் உண்ணும் எந்த உணவும் உங்களை சேதப்படுத்தாது. ஏனென்றால் அது முந்தின நாள் கணக்கிலே வராது பாருங்கள் என்று சொல்லி எழுதினாள். இது வேடிக்கையாக இருக்கிறது அல்லவா? உணவு கட்டுப்பாடு என்பது நிஜமாகவே உணவை உட்கொள்ளும் அந்த பழக்கத்தை தான் டாக்டர் சொன்னாரே தவிர, தனக்குத்தானே திருப்திப்படுத்திக் கொள்ளும் அநேக சட்டங்களை எழுதி அதன் மூலமாக விரும்பியதை உண்பதே அல்ல. இன்றைக்கும் கர்த்தருடைய சமூகத்திலே அநேகம் பேரு தங்களுக்கு தாங்களே பல நியாயங்களை எழுதி கொள்கிறார்கள். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகின்றார். மனம் திரும்ப மனதில்லாமல் அநேக காரியங்களை செய்தால் அதன் மூலமாக நம் மீது பாவம் சுமராது என்று தங்களுக்கு தாங்களே சட்டங்களை எழுதிக் கொள்கிறார்கள். ஒருவர் சொன்னார், என்ன பாவம் செய்தாலும் அதற்கு பரிகாரமாக பல நன்மைகளை செய்துவிட வேண்டும், அப்பொழுது இந்த பாவம் நம்மை ஒன்றும் செய்யாது.
மற்றவர்கள் சொன்னார், என்ன பாவம் செய்தாலும் அந்த வாரத்திலே கடைசியிலே கடவுளுடைய சமூகத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்டு விட்டால் போதும், அவர் மன்னித்து விடுவார், அதற்காகத்தானே கடவுளை வைத்திருக்கிறோம் என்று சொன்னார். நீங்கள் செய்யும் பாவங்களை யாரும் பார்க்காவிட்டால் அது பாவம் இல்லை. ஏனென்றால் பாவம் புண்ணியம் என்பதையெல்லாம் மற்றவர்கள் தானே கணக்கிலே வைக்கிறார்கள். யாரும் பார்க்காமல் செய்யும் பாவங்கள் பாவங்கள் கணக்கிலேயே வராது. இன்னொன்று, சந்தோஷத்துக்காக செய்யப்படும் எந்த பாவமும் பாவமே இல்லை. ஏனென்றால் நீங்கள் சந்தோஷத்துக்காக தான் செய்கிறீர்களே தவிர பாவம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்வதில்லை. எனவே உங்களை சந்தோஷப்படுத்துகிற எந்த பாவத்தையும் நீங்கள் செய்யலாம். இன்னும் சிலர் சொல்கிறார்கள், வியாபாரத்திற்காக செய்யும் பாவங்கள் பாவங்களே இல்லை, அது தொழில் அல்லவா, தொழிலிலே பல நெளிவு சுழிவுகள் உண்டு, அதனால வியாபாரம் செய்வதற்காக சொல்லப்படும் பொய்கள் பாவங்கள் பாவங்களே அல்ல, அது பிழைப்பு கிடைத்த காரியம் என்று சொல்கிறார்கள். இப்படி பாவத்தை குறித்து ஒவ்வொருவரும் தங்களுக்கு தாங்களே நினைத்துக் கொண்டிருப்பதனாலே எந்த பிரயோஜனமும் இல்லை. எபிரேயர் 4:13, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது, அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்தீர்க்கிறது ஒன்றிருக்கிறது, நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும். நாம் கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மை நியாயந்தீர்க்கப் போகிறது. அந்த வார்த்தைகள் மாறாதது. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் மாறாத வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை எப்பொழுதும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.